போதை பொருள் கடத்தல் அமீருக்கு எதுவுமே தெரியாதாம். இதெல்லாம் நம்புகின்ற மாதிரியா இருக்கு? நாட்டையே உலுக்கியுள்ள டெல்லியில் நடந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பவத்தில் தொடர்புடைய மூன்று நபர்களும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் சர்வதேச அளவில் மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தலில் இந்த கும்பல் ஈடுபட்டிருக்கலாம் என்கிற தகவலும் வெளியாகியுள்ளது. பொதுவாகவே ஹவாலா பணம் பரிமாற்றம் செய்கின்றவர்கள், வெளிநாடுகளில் இருந்து தங்கம் கடத்தல் செய்கின்றவர்கள், போதைப் பொருள் கடத்தல் செய்கின்றவர்கள், இப்படி சட்டவிரோத தொழில் செய்து சட்டவிரோதமாக சம்பாதிக்கும் பணத்தை சினிமாவில் முதலீடு செய்து அந்த கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றும் யுக்தியை செய்யக்கூடியவர்கள். அப்படித்தான் நாட்டையே உலுக்கிய கேரள தங்க கடத்தலில் ஈடுபட்ட சப்னா சுரேஷ் அவர் தங்க கடத்தலில் கிடைக்கும் பணத்தை சினிமாவில் முதலீடு செய்தது தெரிய வந்தது. அந்த வகையில் தற்பொழுது டெல்லியில் மிகப்பெரிய அளவில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு சிக்கிய மூவரில் அதில் ஒருவர் மூளையாக செயல்பட்ட ஜாஃபர் தமிழ் சினிமாவின் தயாரிப்பாளர் என்கிற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இயக்குனர் அமீர் இயக்கி நடிக்கும் இறைவன் மிகப்பெரியவன் படத்தின் தயாரிப்பாளர் ஜாஃபர் தான் தற்பொழுது சிக்கியுள்ள சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்டு வந்துள்ளார். மேலும் இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு ஜாஃபருக்கு உறுதுணையாக இருந்த மைதீன் இறைவன் மிகப்பெரியவன் படத்தில் நடிகராக நடிக்கிறார். அந்த வகையில் அமீர் இயக்கி நடிக்கும் படத்தின் தயாரிப்பாளர் மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்தது எப்படி இயக்குனர் அமீருக்கு தெரியாமல் இருக்கும்? மேலும் இறைவன் மிகப்பெரியவன் படத்தின் தொடக்க விழாவில் கலந்து கொண்ட அமீர் உட்பட சினிமா துறையினர் தற்பொழுது போதைப் பொருள் கடத்தலில் சிக்கியுள்ளார். இறைவன் மிகப்பெரியவன் படத்தின் தயாரிப்பாளர் ஜாஃபரை மிகப்பெரிய அளவில் புகழ்ந்து பேசியது தற்பொழுது கடும் விவாத பொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் இந்த போதைப் பொருள் கடத்தலில் சிக்கியுள்ள ஜாஃபர் குறித்த விவகாரத்திற்கு விளக்கம் கொடுக்கும் வகையில் அமீர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தனக்கு எதுவும் தெரியாதது போன்றும், அதாவது இறைவன் மிகப்பெரியவன் படத்தின் படப்பிடிப்பு திடீரென நிறுத்தப்பட்டது, எதற்கு நிறுத்தப்பட்டது என்று எனக்கு தெரியாது. ஆனால் தற்பொழுது வரும் செய்திகள் உண்மையாக இருந்தால் நிச்சயம் தப்பு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என அமீர் அறிக்கையில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமீர் புதுமுக இயக்குனர் கிடையாது, ஒரு பிரபலமான இயக்குனர். அப்படி இருக்கையில் அவர் இயக்கி நடிக்க இருக்கும் படத்தின் தயாரிப்பாளர் பின்புலம் பற்றி எப்படி அமீருக்கு தெரியாமல் இருந்திருக்கும் என பலரும் சந்தேகத்தை கிளப்பி வருகிறார்கள். மேலும் தற்பொழுது போதைப் பொருள் கடத்தலில் சிக்கியுள்ள ஜாஃபர் இறைவன் மிகப்பெரியவன் படத்திற்கு மட்டும் தயாரிப்பாளர் கிடையாது. அமீர் நடிக்கும் மற்றொரு படமான மாயவலை படத்தின் இணை தயாரிப்பாளரும் அவர்தான். அந்த வகையில் அமீர் நடிக்கும் ஒரு படத்தின் இணை தயாரிப்பாளராகவும் மற்றொரு படத்தின் தயாரிப்பாளராகவும் இருக்கும் போதைப் பொருள் கடத்தலில் சிக்கியுள்ள ஜாஃபர் பின்புலம் பற்றி தெரியாமலேயே எப்படி அமீர் அடுத்தடுத்து அவர்கள் படத்தில் கமிட்டானார் என்கிற கேள்வி எழுந்துள்ள நிலையில் ஒருவேளை அமீருக்கு தெரியாமலே சட்டவிரோதமாக ஜாஃபர் செய்யும் போதைப் பொருள் கடத்தல் தொழிலை மூடி மறைத்திருக்கலாம். அந்த வகையில் அமீர் மட்டுமல்ல, சினிமா துறையில் இருக்கும் முக்கிய இயக்குநர்கள், நடிகர்கள் என அனைவரும் அவர்களை வைத்து படம் தயாரிக்கிறேன் என சினிமா சார்ந்து இல்லாமல் திடீரென வரும்போது அவர்களின் பின்புலம் பற்றி நன்கு அறிந்திருக்க வேண்டும் என பலரும் அறிவுறுத்தி வருகிறார்கள்.
உங்கள் Dinaseval.